வணக்கம் நண்பர்களே. ஹோட்டல் தரநிலைகள் ஐந்து நட்சத்திரம் வரைதான் இருக்கலாம். ஆனால் சில ஹோட்டல்கள் அதையும் தாண்டி ராஜ மரியாதையுடன் செவன் ஸ்டார் என்று அழைக்கப்படுகின்றன. இன்று இந்த வீடியோவில் உலகின் மிகச் சிறந்த செவன் ஸ்டார் ஹோட்டல்கள் பட்டியலையும் அவற்றின் அதி ஆடம்பர விருந்தோம்பலையும் பார்க்கப் போகிறோம். ஏழு நட்சத்திர ஹோட்டல்கள் உண்மையானவையா? சரி, பதில் அவ்வளவு எளிதல்ல. இந்த கண்கவர் இடுகையில் உலகளவில் எத்தனை ஏழு நட்சத்திர ஹோட்டல்கள் உள்ளன? ஒரு ஹோட்டல் அந்த உயர்கூட்டு லேபலை பெற என்ன காரணம்? அவை வழங்கும் மனதே கவரும் அனுபவங்களை பார்க்கலாம். கூடுதல் தகவல்: ஆடம்பரம் ஒரு புதிய நிலையை அடையப் போகிறது. ஏழு நட்சத்திர ஹோட்டல் என்றால் என்ன? ஒரு விஷயத்தை நேரடியாக புரிந்து கொள்வோம். உலகளவிய விருந்தோம்பல் துறையில் அதிகாரப்பூர்வ ஏழு நட்சத்திர மதிப்பீட்டு முறை எதுவுமில்லை. பெரும்பாலான சர்வதேச தரங்களின்படி மிக உயர்ந்த மதிப்பீடு ஐந்து நட்சத்திரங்கள். சோ இந்த ஏழு நட்சத்திரம் என்ற யோசனை எங்கிருந்து வந்தது? சரி, இது எல்லாம் உணர்தலை பற்றியது. ஏழு நட்சத்திரம் என்ற சொல்லை துபாயில் உள்ள புகழ்பெற்ற புர்ஜ் அல் அரப் இல் தங்கியிருந்த ஒரு பிரிட்டிஷ் பத்திரிகையாளரால் உருவாக்கப்பட்டது. ஐந்து நட்சத்திரங்கள் அதற்கு நியாயம் செய்யவில்லை என்று அவர் உணர்ந்தார். அங்கிருந்து அந்த சொற்றொடர் பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்போது வானமளாவிய ஆடம்பரம், தனியார் பட்லர்கள், ரோல்ஸ் ராய்ஸ் பரிமாற்றங்கள் மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட எல்லாம் கொண்ட எந்த ஹோட்டலும் ஏழு நட்சத்திரம் என்று சாதாரணமாக குறிப்பிடப்படலாம். சரி, இது வெறும் மார்க்கெட்டிங் தானா? கிட்டத்தட்ட ஆம். ஆனால் அதை திரித்து கூறாதீர்கள். இது இந்த ஹோட்டல்களை எந்த விதத்திலும் குறைவான ஆடம்பரமாக்கவில்லை. ஏதேனும் ஏழு நட்சத்திரம் என்பது அனைத்து விதிமுறைகளையும் மீறும் மனதே கவரும் ஆடம்பரம் என்பதற்கு பயணிகளின் சுருக்கமாகும். உலகத்தில் எத்தனை ஏழு நட்சத்திர ஹோட்டல்கள் உள்ளன? முறையான பதிவேறியோ சான்றிதழமோ இல்லை என்றாலும் ஊடகங்கள், பயணிகள் மற்றும் சொகுசு பயண நிறுவனங்களால் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டு ஏழு நட்சத்திர ஹோட்டல் என்று குறிப்பிடப்படும் ஹோட்டல்களின் விவரம் இங்கே உள்ளது. ஒன்று, புர்ஜ் அல் அரப், துபாயில் உள்ள ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ளது. திறக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது. அசல் ஏழு நட்சத்திர ஹோட்டல். இந்த பாய்மர வடிவ இந்த ஐகான் ஏழு நட்சத்திர ஆடம்பரத்தை வரைபடத்தில் இடம் பிடித்தது. இதன் நீருடிக உணவகம், ஹெலிபேட் மற்றும் ரோல்ஸ் ராய்ஸ் கடலுடனும் இந்த ஹோட்டல் செழுமை என்றால் என்னவென்று மறுவரையறுத்தது. இரண்டு, Emirates Palace, Abu Dhabi, ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ளது. நிர்வகிப்பது மாண்டரின் ஓரியண்டல். தங்கம், பளிங்கு மற்றும் கடிக சரவி விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த இடம் பெரும்பாலான ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களை பட்ஜெட் மோட்டல்கள் போல தோற்றமளிக்கும். சிலர் இது புர்ஜ் அல் அரபை விட மிகவும் ஆடம்பரமானது என்று கூறுகிறார்கள். மூன்று, Town House Galleria Milan, இத்தாலியில் உள்ளது. தற்போது கேலரியா விக் மிலான் என்று அழைக்கப்படுகிறது. இது முதலில் தன்னை ஒரு ஏழு நட்சத்திர ஹோட்டலாக மார்க்கெட்டிங் செய்தது. தனது தனிப்பட்ட சமையல்காரர்கள் மற்றும் அதி உயர்தர சேவைகளின் அடிப்படையில் அந்த பட்டத்தை கோரியது. நான்கு. பாங்கு ஏழு நட்சத்திர ஹோட்டல், பெய்ஜிங், சீனாவில் உள்ளது. ஒலிம்பிக் பூங்காவிற்கு அடுத்தாக அமைந்துள்ள இந்த ஹோட்டல் தனது சுய விருது பெற்ற ஆடம்பர அளவுகோலையும் ஃபெங்ஷுய் கட்டிடக்கலைக்கும் முக்கியத்துவம் அளித்ததன் காரணமாக தனது ஏழு நட்சத்திர பட்டத்தை பெற்றது. ஐந்து. லக்காலா தீவு ரிசார்ட், ஃபிஜியில் உள்ளது. இதை பில்லியனர் சொர்க்கம் என்று நினைத்து பார்க்கலாம். ரெட்புல்லின் இணை நிறுவனருக்கு சொந்தமான இந்த தனியார் தீவு ரிசார்ட் தனியார் சமையல்காரர்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட சேவையை வழங்குகிறது. ஆறு. சிக்னல், சியோல், தென்கொரியாவில் உள்ளது. சியோலுக்கு மேலே உயர்ந்து நிற்கும் இந்த ஹோட்டல் பரந்த காட்சிகள், மிச்சலின் நட்சத்திரமிட்ட உணவு மற்றும் உலகத்தரமான ஸ்பா அனுபவங்களை ஒருங்கிணைக்கிறது. ஏழு. சென்டாரஸ், இஸ்லாமாபாத்தில் உள்ளது. இந்த சொகுசு கலப்பு பயனுள்ள கட்டிடத்தின் ஹோட்டல் பகுதி அதன் உயர்தர அறைகள், தனியார் அணுகல் முறை மற்றும் உயர்மட்ட வாடிக்கையாளர்களின் காரணமாக பெரும்பாலும் ஏழு நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. சரி, இவை எல்லாம் உண்மையான ஏழு நட்சத்திரங்களா? தொழில்நுட்ப ரீதியாக இல்லை. உணர்ச்சி ரீதியாக நிச்சயமாக. மேலே பட்டியலிடப்பட்டுள்ள ஹோட்டல்கள் பெரும்பாலும் ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் காணப்படும் அல்லது அதற்கு மேலுள்ள அனைத்து வசதிகளையும் கொண்டிருக்கின்றன. நாங்கள் பேசுகிறோம் இருபத்தி நான்கு ஏழு தனியார் பட்லர்கள், லிமோசின் மற்றும் ஹெலிகாப்டர் சேவைகள், அறையில் தங்க முலாம் பூசப்பட்ட ஐபேட்கள், தனிப்படுத்தப்பட்ட வாசனை திரவிய மெனுகள், தனியார் கடற்கரைகள் மற்றும் வில்லாக்கள், பலமொழி உதவிக்குழுக்கள், அறைகளில் உள்ள கலை தொகுப்புகள். ஒரு ஹோட்டலை ஏழு நட்சத்திரத்திற்கு தகுதியானதாக்குவது எது? இந்த அரிய அதி சொகுசு பட்டியல்களில் பெரும்பாலும் காணப்படும் மிகைப்படுத்தப்பட்ட அம்சங்களின் பட்டியல் இங்கே உள்ளது. விசேஷித்த கட்டிடக்கலை மற்றும் இடம். மனிதனால் உருவாக்கப்பட்ட தீவுகளிலிருந்து நகர காட்சிகளை கண்டும் காணாமல் பென்ட்ஹவுஸுகள் வரை சூழ்நிலை எப்போதும் நாடக ரீதியான இருக்கும். மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட சேவைகள். அறை சேவையை மறந்துவிடுங்கள். தனிப்பட்ட சமையல்காரர்கள், தனிப்படுத்தப்பட்ட ஸ்பா மெனுக்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகர சுற்றுப்பயணங்கள் உள்ளிட்ட உங்களுக்கு தேவையான எதையும் சேவையை எதிர்பார்க்கலாம். மிகவும் பிரத்யேக வசதிகள். நீரூடிக அறைகள், தனியார் திரையரங்குகள், கூரை ஹெலிபேட்கள், ஓட்டுநர் இயக்கும் ரோல்ஸ் ராய்ஸ்கள், தனியார் வாடிக்கையாளர்கள். பைத்தியக்கார விலைக்குறிகள். ஒரு நாள் தங்குவதற்கு அறையை பொறுத்து ரெண்டாயிரம் டாலர்ல இருந்து ஐம்பதாயிரம் டாலர் வரை ஆகலாம். புர்ஜ் அல் அரபில் உள்ள ராயல் சூட் ஒரு நாளுக்கு இருபத்தி ஐயாயிரம் டாலர். அருமை. ஏழு நட்சத்திர ஹோட்டலில் தங்குவது மதிப்பானதா? சரி, அது உங்கள் பட்ஜெட் மற்றும் எதிர்பார்ப்புகளை பொறுத்தது. நீங்கள் மதிப்பினை அளித்தவித்தாயிருந்தால் மொட்ட தனிமை, தனிப்படுத்தப்பட்ட அனுபவங்கள் எல்லாமே சிறந்த தரம் என்றால் ஆம், ஒவ்வொரு பைசாவிற்கும் மதிப்பானது. ஆனால் உங்களுக்கு வசதியும் வசதியும் மட்டும்தான் தேவை என்றால் நல்ல மதிப்பீடு பெற்ற நான்கு அல்லது ஐந்து நட்சத்திர ஹோட்டல் உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
ஏழு நட்சத்திர ஹோட்டலில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முதல் ஐந்து அனுபவங்கள். ஹெலிகாப்டர் இடமாற்றங்கள். விமான நிலையத்தில் தரையிறங்கி உங்கள் ஹோட்டல் கூரைக்கு நேரடியாக விமானத்தின் மூலம் அழைத்துச் செல்லப்படுவீர்கள். தனியார் மிச்சலின் சமையல்காரர் விருந்து. உலகமெல்லாம் புகழ்பெற்ற சமையல்காரர்களால் மட்டும் கிடையாது, உங்கள் அறைகளில் நேரடியாக தயாரிக்கப்பட்ட மிகச்சிறந்த உணவு உங்களுக்காக. தனிப்படுத்தப்பட்ட ஸ்பா சடங்குகள். உங்கள் சாதாரண மசாஜ் அல்ல, ரத்தின பரிகாரம், தங்க முக பூசுகள் அல்லது வைன் சார்ந்த உடல் சிகிச்சைகள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எக்ஸாட்டிக் கார் வாடகைகளும் உள்ளிட்ட. நீங்கள் லாம்போர்கினி அல்லது ரோல்ஸ் ராய்ஸ் பேண்டமில் பயணம் செய்யும் போது ஏன் ஊபரை அழைக்க வேண்டும்? முழு முகான் தனிமை. பிரபலங்களும் அரச குடும்பங்களும் அடிக்கடி இந்த ஹோட்டல்களில் தங்குவதற்கு உறுதியான நயமற்ற தன்மை மற்றும் முழு பாதுகாப்பு காரணமாகும்.